ஹிந்து கோட் பில் என்று சொல்லக்கூடிய இந்து சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வருகிற போது அதில் ஒவ்வொரு அம்சமாக அவர் நிறைவேற்றிய போது பெண்களுக்கு சொத்துரிமை என்று சொல்லக்கூடிய இந்த நாட்டின் ஜனநாயகத்திலே பாதி பேராக இருக்கக்கூடிய சரிபகுதியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு சொத்துரிமையை கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டிய நேரத்திலே எல்லாம் CONGRESS கட்சியிலே இருந்த அன்றைய இந்துத்துவவாதிகள் நல்ல வாய்ப்பாக இன்றைக்கு Rahul Gandhi அவர்களுடைய தலைமையிலே soniya gandhi அம்மையாருடைய வழிகாட்டுதலே இருக்கிற காரணத்தால் அந்த இந்துத்துவாவெல்லாம் வெளியேறியது. இன்றைக்கு ஒரு புதிய CONGRESS, புரட்சி CONGRESS, நல்ல நம்பிக்கை உள்ள Rahul Gandhi போன்றவருடைய தலைமையிலே இருக்கக்கூடிய CONGRESS இன்றைக்கு வந்திருக்கிற காரணத்தால் தான் அன்றைக்கு நிறைவேற்ற முடியாது. அதற்கு துவக்கம் எப்போது, இதனுடைய துவக்கம் எப்போது என்று பார்த்தால் அந்த படத்திற்கு அதிலே பங்கு உண்டு. அதுதான் மிக முக்கியம். மிக முக்கியமாக அவருடைய காலத்திலே நேரு அவர்களுடைய ஆதரவு இருந்த நேரத்திலே கூட அம்பேத்கர் அவர்களாலே அந்த பெண்ணுரிமை சொத்துரிமை என்று நிறைவேற்ற முடியவில்லை. ஆனால் கலைஞர் இங்கே அந்த முயற்சி எடுத்தார்.